பேரன்புமிக்க அருமை தமிழ் உறவுகளே, பெரியோர்களே, எனது அருமை இளைஞர்களே, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அருமை பெரியோர்களே, இப்பொழுது S I R என்ற ஒரு பீதியை கொண்டு வந்து ஏதோ நேர்மையாக அரசு வாக்காளர்கள் திருத்த பட்டியலை வெளியிடப் போவதாக ஒரு மாயையை உருவாக்கி, நாங்கள் நேர்மையானவர்கள், நேர்மையான கணக்கெடுப்பு நடத்துவோம் என்ற ஒரு மாயையை உருவாக்குவதற்காக ஒன்றிய அரசு ஒரு மோசடித்தனமான S I R என்ற ஒரு வேலையை ஆரம்பித்திருக்கிறது. அதை பற்றி தினமும் விளக்கமாக விரிவாக எவ்வளவு மோசடி செய்கிறார்கள் என்பதையெல்லாம் மரியாதைக்குரிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அருமை மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் வெட்ட வெளிச்சமாக போட்டுக்கிறார். அவர்களை அலற வைக்கிறது. கிராமத்தில் கூட வந்து விட்டார்கள். S I R ஒவ்வொரு வீட்டுக்கும் இப்போ ஃபார்ம் கொடுத்து நிறைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு விசித்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதில் ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ பெரிய மோசடி. போட்டோ மாத்துறாங்கிறான், உனக்கு பிடிக்கலையா போட்டோ மாற்று. அப்பாரோட தாயாரோட இறந்து போனவங்களாம் எப்படி கொடுக்கறது? இதில் ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் ஃபார்ம் நிறைச்சி கொடுக்கலையோ அவங்க ஓட்டு கேன்சல் ஆகிடுங்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா எல்லாம் ஆதரிக்கிறாங்க. அதனால என்ன பண்ண போறாங்க, பொறுமையாக எடுக்கலாம், ஒரு மாசத்துல எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் பெரிய பாதிப்பு இருக்குது. இதை பற்றி விளக்கமாக எல்லோரும் விளக்கமாக இந்த S I R பற்றி சொல்லிட்டாங்க. இன்னைக்கு பீகாரில் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, இன்னொரு கட்ட தேர்தல் இருக்குது. அதே நேரத்தில் நம்ம S I R பற்றி எவ்வளோ விளக்கம் கொடுத்தாலும் கூட ஒரு நடிகருக்காக இந்த நாட்டில் செத்துக்கிட்டு இருக்கானுங்க முட்டாள்கள். அவர்களை பற்றி சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. பொதுக்குழு என்ற பெயரிலே ஒரு கலவரக்காரர்களை உருவாக்குகின்ற ஒரு பயிற்சி பள்ளியாக நேற்று பொதுக்குழு நடத்தியிருக்கார் ஒரு நடிகர். அதில் இந்த லாட்ரி, கள்ள லாட்ரி, லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன் பேசியிருக்காரு. அவர் பேர் ஆதவ அர்ஜுனாங்க. வந்து பாடுறாங்கிறார், கை வச்சு பாடுறாங்கிறாரு. எவ்வளவு திமிரு இருந்தால் அப்படி பேசுவார் அவன். மக்கள் பணத்தை சுரண்டிய ஒரு லாட்ரி மோசடிக்காரன் சவால் விடுகிறான் திமுக காரரை பார்த்து. கலைஞர் கைது செய்யப்பட்டு ஓடினது போன என்னென்னமோ உளறான் ஐயா, ஏதோ அரசியல் வித்தகர் போல பேசுறான். அந்த அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய இளைஞர்களை உசுப்பி விடுகின்ற கலவரத்தை செய்வோம், கை வைத்துப்பார் என்று சொல்லுகிறார்கள், பேசுகிறார்கள். இந்த செய்தியெல்லாம் பார்த்திருந்த போது முகநூலில் ஒரு சகோதரி ஒரு கவிதை ஒன்று படிச்சிருந்தாங்க. அது வந்து முகநூலோட போகக்கூடாது, உலகமெல்லாம் பரவணுங்கிறதுக்காக தான் அந்த கவிதையை நான் இங்கே இந்த யூடியூப் மூலமாக பரவ செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்தில் நான் இன்றைக்கு இந்த வீடியோவை போடுறேன், உங்களுக்கு யூடியூப்பில் போடுறேன்.
மனவேதனையோடு எழுதியிருக்காங்க. ஒரு இருபத்தி மூணு ஆண்டு காலம் அவங்களுடைய வாழ்க்கையில நான் பொது தொண்டாட்டின அந்த வெறியோட நான் எழுதுறேன்னு எழுதியிருக்காங்க. அது ஆரம்பமே கொஞ்சம் இதாக இருக்குது, நல்லா எழுதியிருக்காங்க. அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அதை நான் உங்களிடத்துல படையலிடுகிறேன். சுவாசியுங்கள், வாசியுங்கள், சுவாசியுங்கள். பிடித்திருந்தால் ஏற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் அதை சொல்லுங்கள். ஏனென்றால் இந்தியாவிலேயே வந்து சினிமாக்காரனுக்கு கொடை பிடிச்சி கும்மை அடிக்கிற கூட்டம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. வடநாட்டில் போனீங்கன்னா எவனும் நடிகர்கள் நடிகர்களாக பார்த்துட்டு விட்டுருவானுங்க. கேரளா இருக்குது, ஆந்திரா இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இன்னமும் ஒரு சினிமாக்காரன் எம்ஆர்ஆ தான் சொல்லுவார், டேய் நாங்கள் தான்டா உங்களுக்கு கொடுக்க, நீங்கள் கொடுக்குற காசில் தான்டா நாங்கள் பணக்காரனான கார் வாங்குறேன்னு சொன்னார். அது உண்மைதான். ஆனால் இன்னமும் இந்த கூமட்டைகள் படித்த இளைஞர்கள் இப்படி இருக்காங்கன்றது ரொம்ப வேதனையாக இருக்குது. கரூரில் ஒரு பதினாறு நாற்பத்தி ஒரு குடும்பத்தை குடும்ப உறுப்பினர்கள் இறந்திருக்கிறார்கள். அந்த வேதனை கூட இல்லாத எல்லாரும் வந்து இளவு விசாரிக்கிறதுக்கு வீட்டுக்கு போவான். இவன் ஊவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு அங்கே விசாரிக்கிறான். எப்படி பெரிய ஒரு முட்டாள்தான் நடிகர், அந்த நடிகர் போய் போயிட்டு இருக்கீங்க. அவர் ஏதோ அரசியல் அனுபவம் பெற்றவர் போல எல்லாரும் சவால் விடுகிறார். முதலமைச்சருக்கு சவால் விடுகிறார். என்னுடைய எதிரி திமுக தாங்கிறார். பரவாயில்ல வா சந்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கள் தாய் கழகமாக திராவிட கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அறவேக்காடு இது மாதிரிலாம் சவால் விடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக யோசித்து எதையும் பேசணும். அவசரப்பட்டு அள்ளி அரைச்சிடாதீங்க. ஆதவ அர்ஜுனா பேசுறதெல்லாம் அவனுக்கு இருக்குது. ஒரு அறிவற்ற தனம முழங்காலில் மூளையை வைத்துக் கொண்டு பேசுகிறவர்களை பயிற்சிகள்லாம் பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது ஆரா அருணா என்ற ஒரு சகோதரி முகநூலிலே போட்ட அதை நான் உங்களிடத்திலே படையிடுகிறேன். நானும் வாசித்தேன், சுவாசித்தேன், உங்களிடையில் பகிர்கிறேன். யாராச்சும் யாராச்சும் I support கூந்தல்னு கூவிகனு வந்து கொன்னுடுவேன், பார்த்துக்குங்க. ஆரம்பமே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. யாராச்சும் I support கூந்தல்னு கூவிக்கன்னு வந்தால் கொன்னுடுவேன், பார்த்துக்க. யாரை பார்க்க போனீங்க கேட்குறாங்க. யாரை பார்க்க போனீங்க? ஆறாம் அறிவை அவசரத்துக்கு அடகு வைத்து விட்டு, ஆறாம் அறிவை அவசரத்துக்கு அடகு வைத்து விட்டு உயிர் பலி கொடுக்க உவந்து சென்ற மனித மறந்த மாக்கள் கூட்டமே. ஆறாம் அறிவை அடகு அவசரத்துக்கு அடகு வைத்து விட்டு உயிர் பலி கொடுக்க உவந்து சென்ற மனித மறந்த மனித மறந்த மாக்கள் கூட்டமே. யாரை பார்க்க சென்றீர்கள்? உலகத் தலைவரையா? உலகத் தலைவரையா? உள்ளூரிலே அறிவுசார் சமூகம் இன்னும் அவரை அங்கீகரிக்கவில்லையே. யாரை பார்க்க சென்றீர்கள்? உங்கள் உறவுக்காரரையா? குடும்பத்தோடு சென்று குழந்தைகளோடு கும்பிட குழந்தைகளையும் பலி கொடுக்க அவர் என்ன உங்கள் குலசாமியா? யாரை பார்க்க சென்றீர்கள்? உங்கள் குடும்பத்தில் அவரும் ஒருவர் என்று பிதற்றுகிறீர்களே, உங்கள் குடும்பத்தில் அவரும் ஒருவர் என்று பிதற்றுகிறீர்களே. பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடிய கூட்டத்திலும் காயாத கல்லறை சுவடுகளிலும் அவரது குடும்பத்தார் யாரும் இல்லையே, ஏன்? யாரை பார்க்க சென்றீர்கள்? உலக அழகையா பார்க்க போனீர்கள்? எத்தனை திறமையான அழகு கலைஞர்களின் அதற்காக அன்றாடம் உழைக்கிறார்கள் தெரியுமா? எத்தனை திறமையான அழகு கலைஞர்களின் அதற்காக அன்றாடம் உழைக்கிறார்கள் தெரியுமா? யாரை பார்க்க ஓடுகிறீர்கள்? மாபெரும் நடிகரையா?
இவரை விட சிறப்பானவர்கள் கலை உலகில் இருந்திருக்கிறார்கள், இனியும் இருப்பார்கள். இவரை விட சிறப்பானவர்கள் கலை உலகில் இருந்திருக்கிறார்கள், இனியும் இருப்பார்கள். ஒருவேளை தனது கலைப்படைப்புகளில் கருத்து சொன்ன வித்தகரை பார்க்க இத்தனை பரவசமா? கோடிகளில் கொட்டிய தயாரிப்பாளர்கள், கோடிகளில் கொட்டிய தயாரிப்பாளர்கள், ஆண்டு கணக்கில் உழைத்த இயக்குநர்கள், எண்ணங்களை வண்ணமாக வார்த்தைகளில் கொட்டிய பாடல் ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், தொழில்நுட்பத்தார் என பலதுறை கலைஞர்களின் வியர்வையும் இரத்தமும் இணைந்து திரைக்கு கொண்டு வந்த நிழல்தான் இந்த போலி. யார் இந்த போலி? ஆண்டு கணக்கில் உழைத்த இயக்குநர்கள், எண்ணங்களை வண்ணமாக வார்த்தைகளில் கொட்டிய பாடல் ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், தொழில்நுட்பத்தார் என பல துறை கலைஞர்களின் வியர்வையும் இரத்தமும் இணைந்து திரைக்கு கொண்டு வந்த நிழல்தான் இந்த போலி என்பது என்பது கூட புரியாத புத்தி கோளாறு உள்ளவர்களே, எப்போது திருந்த போகிறீர்கள்? யாரை பார்ப்பதற்கு இப்படி ஓடுகிறீர்கள்? உங்கள் தலைவரையா? என்ன செய்தால் அவர் உங்கள் தலைவரானார்? என்ன செய்தார் அவர் உங்கள் தலைவரானார்? யாரோ போட்ட முதலீட்டில் யாரோ போட்ட முதலீட்டில் எத்தனையோ கலைஞர்களின் கடின உழைப்பில் கால் வைத்து ஏறி முகம் காட்டி மூக்கு முட்ட பணம் சம்பாதித்தை தவிர என்ன செய்தார் அவர்? என்ன செய்தால் அவர் உங்க என்ன செய்தார் அவர் உங்கள் தலைவரானார்? இதுவரை செய்யவில்லை என்றாலும் இனிமேல் செய்யப்போகும் உன் எதிர்கால தலைவரை பார்க்க சென்றாயா? இதுவரை செல்லவில்லை செய்யவில்லை என்றாலும் இனி செய்வார் என்ற நம்பிக்கையில் எதிர்கால தலைவரை பார்க்க சென்றாயா? முட்டாள் கூட்டமே, மூடர் கூடமே. கலைத்துறையில் கால் நூற்றாண்டு ஆயிரம் கோடிகளில் சொத்து நீ கொடுத்தது என்றாலும், கலைத்துறையில் கால் நூற்றாண்டு ஆயிரம் கோடிகளில் சொத்து நீ கொடுத்தது என்றாலும் எந்த பேரிடர் காலத்திலாவது அவரிடம் வாங்கி தின்றாயா? சமூக சிக்கல்களில் சாக்கடையில் புரண்டு கொண்டிருந்தாயே, சமூக சிக்கல்களில் சாக்கடையில் புரண்டு கொண்டிருந்தாயே, கை கொடுக்க வந்தாரா? கல்வி கொடுத்தாரா? கலைஞர்களை காத்தாரா? குறைந்தபட்சம் உனக்காக குரலாவது கொடுத்தாரா? ஒன்றுமே வேண்டாம். என் ரசிகர்கள் நூற்றுக்கும் இருநூறுக்கும் அல்லாடி கொண்டிருக்க, ஒன்றுமே வேண்டாம். என் ரசிகர்கள் நூற்றுக்கும் இருநூறுக்கும் அல்லாடி கொண்டிருக்க, எனக்கு மட்டுமே கோடிகளில் சம்பளம் எதற்கு? லாபத்தில் சில சத சதவிகிதங்களை குறைத்துக் கொள்ளுகின்றேன், லாபத்தில் சில சதவீதங்களை குறைத்துக் கொள்கின்றேன். என்னுடைய படத்திற்கு திரையரங்கு திரையரங்கு கட்டணங்களை கொஞ்சம் குறைத்து விடுங்கள் என்றாவது என்றைக்காவது கேட்டதுண்டா? உன் தலைவர் இதுவரை யாரை போர்க்க ஓடுகிறாய்? நேற்று வரை எதுவுமே செய்யாதவர் நாளைக்கு செய்து விடுவார் என கொக்கரித்து இன்றைக்கு சாவதற்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டம்? பிச்சையில் பிழைத்த உன் உன் பிச்சையில் பிழைத்த உன் அவர் மீது வைத்த அன்பிலும் நம்பிக்கைகளையும் கொஞ்சத்தையாவது உன் மீது உன்னை சுற்றி இருப்பவர்கள் வைத்திருந்தால் இந்த சமூகம் என்றைக்கோ சரியானதாக மாறியிருக்குமே. இன்றைக்கு இன்றைக்கு நான் இதை இப்படி செய்வதால் எனக்கு என்ன கிடைத்துவிடப் போகிறது என குடும்பத்தோடு கொடிபிடித்து கிளம்பும் முன் கொஞ்சமாவது மனித புத்தியோடு ஒரு முப்பது வினாடிகள் சிந்திருத்தால் கூட ஒரு முப்பது வினாடிகள் சிந்தித்திருந்தால் கூட உலகம் புரிந்திருக்கும், யதார்த்தம் எட்டி உதைத்திருக்கும் இருந்திருக்கும். இப்படியா நாகரிகம் மறந்து நாய்களை போல நடு ரோட்டில் தெரிவாய்? பார்க்க பார்க்க பதறுகிறது நெஞ்சம். பண்பட்ட ஒரு சமூகம், பண்பட்ட ஒரு தமிழ் சமூகம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாதோ அப்படியெல்லாம் நடந்து கொண்டு விட்டு நடு ரோட்டில் மிதிப்பட்டு சாக கட்டாயப்படுத்தியது யார்? இந்த அகால மரணங்களுக்கு அடுத்தவரை கை நீட்ட துடித்து கொண்டிருக்கும் அரைவேக்காடுகளே, மீண்டும் மீண்டும் அந்த காணொளிகள் அனைத்தையும் பாருங்கள். ஒரு அறிவுசார் சமூகத்தை நடத்தியாது, ஆறறிவு படைத்த மனிதர்களை நடத்தியாது. உங்களுக்கு துணிவிருந்தால் உங்களுக்கு துணிவிருந்தால் துணிந்து துணிவிருந்தால் துணிந்து சொல்லுங்கள் உண்மையை. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நாகரிகத்தோடு நடந்து கொள்ளுங்கள். நாம் தான் இந்நாட்டு மன்னர்கள், ஓட்டு போடும் நாம் தான் மன்னர்கள். உங்கள் தலைவர் உங்களுடைய தொண்டர்தான் என்று சொல்ல முடியுமானால் அடுத்தவரை கை நீட்டுங்கள். நேற்று வரை படமும் பணமும் என்றிருந்த ஒருவர் நேற்று வரை பணமும் படமும் என்றிருந்த ஒருவர் இன்றைக்கு நாட்டை ஆள துடிக்கின்றார். எல்லாம் தெரிந்தது போல் கத்தி குவிக்கின்றார். அவர் பின்னால் நீ ஓடுகின்றாய், அவர் பின்னால் நீ ஓடுகின்றாய். உன் தலைவர் இன்றைக்கு பயன்படுத்தும் பணமும் புகழும் நீ போட்ட பிச்சை. உன் தலைவன் இன்றைக்கு பயன்படுத்தும் பணமும் புகழும் நீ போட்ட பிச்சை என்கிற உண்மை உரைக்காதவனே, உயிர் விட்டது என்னமோ ஊழ்தான், எல்லாம் பொறுத்து கொள்ளலாம். ஆனால் உன் ஆதரவால் மட்டுமே ஆள்வதற்கு ஆசைப்படுகிற அவர் பெயரால், உன் ஆதரவால் மட்டுமே ஆள்வதற்கு ஆசைப்படுகிற அவர் பெயரால் பச்சிலம் குழந்தைகளை கூட பலி கொடுக்கவும் அவர்களை கரைப்படுத்தவும் உனக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? பச்சிலம் குழந்தைகளை கூட பலி கொடுக்கவும் அவர்களை கரைப்படுத்தவும் உனக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? உன்னிடம் பணம் பெற்று உன்னிடம் பணம் பெற்று உன்னை மகிழ்விக்க கலையை பயன்படுத்தும் ஒரு சாதாரண நடிகரை கடவுளாய் கொண்டாடி சாகும் நீயெல்லாம் இந்த அறிவுசார் சமூகத்தின் அழிவு சின்னம்தான். இந்த அறிவுசார் சமூகத்தின் அழிவு சின்னம்தான். ஓடு, நன்றாக ஓடு. உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் தோன்றுகிறது நாய் பெற்ற தெங்கம்பழம். உன்னை பார்க்கும் போதெல்லாம் தென்றுகிறது தோன்றுகிறது நாய் பெற்ற தெங்கம்பழம். ஒருவேளை நாளைக்கு நாட்டையே உன் தலைவனிடம் தூக்கி கொடுத்தாலும் அப்போது இதுதான் நடக்கும், நாய் பெற்ற தெங்கம்பழம். ஏறக்குறைய இருபத்தி ஆண்டு காலமாக மேலாக இந்த சமூகத்திற்காக சிந்திக்கிற ஒரு பெண், ஆர் அருணா என்ற ஒரு பெண், தன்னுடைய மனவேதனையில் இந்த கவிதை எழுதியிருக்கிறார். அடிப்படை மனித சிந்தனையே இல்லாத இது போன்ற செயல்பாடை பார்க்கும் பொழுதெல்லாம் தோன்றுகிறது இந்த நாடும் நாட்டு மக்களும் வெட்கப்பட வேண்டாமா? அன்றைக்கே பெரியார் சொன்னார், இந்த நாடு குடி குடி கூத்தாடிகளால் நாசமாக போகிறது. அதை நிரூபித்திருக்கிறது. சிந்தியுங்கள். நடிகருக்கு எந்த நடிகராக இருந்தாலும் சரி, நடிகன் கூத்தாடிகள் பின்னாலே நீங்கள் கும்மாள கும்மி அடிப்பதை விட்டுவிட்டு நாட்டுக்காக உழைத்தவர்களை, நல்லவர்களை அடையாளம் கண்டு அவர்களை தேர்ந்தெடுங்கள். நாற்பத்தி ஒரு பேரை இழந்து துடித்து கொண்டு இருக்கையில் எட்டி பார்க்காத ஒருவன் விமான நிலையத்தில் எங்கே இறந்து கிடக்கிறாள் சொன்ன பத்திரிகையாளர் சொன்னபோது கூட காதிலே வாங்காமல் ஓடி நடிக்கிறான். இன்றும் நடித்து கொண்டு பொதுக்குழுவிலே நடிக்கிறான்.
ஃபோட்டோஷாப் கொடுக்கும்போது நடிக்கிறான், வீடியோவில் நடிக்கிறான், ஏதோ மனவேதனையோடு அழுவது போல. சிந்திக்க வேண்டாமா? என்றைக்காவது இந்த தமிழ்நாட்டில் உதவி இருக்கிறானா? எனவே அருமை உறவுகளை சிந்தித்து பாருங்கள். யாரை நம்ப வேண்டுமோ அவர்களை நம்புங்கள். அரசியல் என்பது அவ்வளவு சாதாரணமானதல்ல. வந்தவனெல்லாம் ஆண்டு கொள்ள என தமிழ்நாடு என்ன எல்லோருக்கும் தாரை வார்க்கப்பட்டிருக்கிறதா? சிந்தியுங்கள், நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள், வல்லவர்களுக்கு வாய்ப்பளியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.